Good evening, students. இன்னைக்கு நம்ம 6th standard Maths ல மூன்றாவது பாடம் இன்னையோட கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ நாளைக்கு நம்ம நியூ லெசன் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு வந்து தேர்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்னும் 3.1 எக்ஸசைஸ்ல நமக்கு ஒரு 6 கணக்குகள் பாக்கி இருக்கு. அதை இன்னைக்கு because நமக்கு எல்லா கணக்குகளுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த எக்ஸசைஸ். ஸோ அதனால அதை நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நமக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளைக்கு நம்ம வந்து ஜாமெண்ட்ரி அதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் நான் நாளைக்கு சொல்லி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஓகே, பயிற்சி 3.1ல லாஸ்ட் கிளாஸ்ல 5வது கணக்கு இன்னைக்கு 6ல இருந்து 12 வரைக்கும் பார்க்கணும். ஓகேவா? ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நம்ம. அதை பார்க்கறதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பட்டியல் வந்து முடிஞ்சுது உங்களுக்கு. லாபம் நட்டத்தை மட்டும் ஒரு தடவை, PROFIT AND LOSS மட்டும் ஒரு தடவை ரீகேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பாடத்துக்கு போகலாம். ஓகே, சரி. அதற்கு முன் இன்றைய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோலார் சிஸ்டம்ஸ் உடைய பிளானட்ஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற பிளானட் வந்து 5வது பிளானட். யார் எந்த கிளாஸ்லயாவது ஏதாவது பிளானட் நீங்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டிங் எடுத்து பாருங்க. வேற கிளாஸஸோட ரெக்கார்டிங் இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்க ஒரு ஒரு கிளாஸ்லயும் ஒரு ஒரு பிளானட்டோடைய ஸ்பெஷாலிட்டி வந்து சொல்லியிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குற பிளானட் வந்து Jupiter. Jupiter is the 5th planet from the sun. அதனுடைய பொசிஷன், இதனுடைய டைப் வந்து கேஸ் ஜெயிண்ட். ஸ்பெஷல் ஃபியூச்சர் வந்து largest planet in our solar system has the great red spot இருக்கு. இதுல சைஸ் 1,39,820 கிலோமீட்டர் டயாமீட்டர்ல இருக்கு. மூன்ஸ் வந்து இதுல 95 பிளஸ் நூன் மூன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்த்த ஜென்ரல் டாபிக். ஜூபிட்டரை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? எஸ். இப்ப அடுத்தது என்ன பண்றோம்னா நம்ம பாடத்துக்குள்ள போயிடுறோம். பாடத்துல சில ஃபார்முலாஸை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ரீகேப் பண்ணி விட்டுறேன். நேற்றுக்கு எம்சிக்யூ டெஸ்ட் எழுதியிருப்பீங்க, அதுல இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் கேட்டிருந்தேன். எல்லாம் கரெக்டா ஆன்சர் பண்ணீங்களான்னு. இப்ப இருக்கக்கூடிய சென்டர்ஸ், நிறைய சென்டர்ஸ் நேற்றுக்கு அட்டன் பண்ணியிருந்தீங்க. எல்லாரும் கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்களா? சாட் செஷன்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஃபார்முலா கொஷின்ஸ் எல்லாம் நேற்றுக்கு எம்சிக்யூ கொஷின்ல லாஸ்ட் 3-4 கேள்விகள் இருந்தது. இதுக்கெல்லாம் கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்களா?
ப்ராஃபிட்னா என்ன, டிஸ்கவுண்ட்னா என்ன, லாஸ்னா என்ன, இதுக்கெல்லாம் ஃபார்முலா கேட்டிருந்தேன். ஆன்சர் பண்ணியிருந்தீங்களா கரெக்டா? யாராவது சாட் செஷன் அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ப்ராஃபிட் அப்படின்னா லாபம், எஸ்பி மைனஸ் சிபி, அதாவது விற்ற விலையானது அதிகமாக இருந்து வாங்கிய விலையானது குறைவாக இருந்தால் அப்பொழுது நமக்கு கிடைப்பது லாபம். விற்ற விலை வந்து குறைவாக இருந்து நாம் ஒரு பொருளை வாங்கிய விலை அதிகமாக இருந்தால் அது நட்டம். எக்ஸாம்பிள், ப்ராஃபிட்டுக்கும் லாஸ்க்கும் ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வீட்டுல ஒரு டிவி வாங்குறீங்க, வாங்கும்போது 10,000 ரூபாய்க்கு வாங்குவீங்க. அந்த டிவியை இன்னைக்கு வாங்கி 10 நாள் கழிச்சோ இல்ல நாளைக்கே வித்தா கூட 12,000 ரூபாய்க்கு உங்களால விற்க முடியாது. எலக்ட்ரானிக் டிவைசஸ்க்கு எல்லாமே வந்து வாங்கினோடனே டெப்ரிசியேஷன் வந்துடும் இல்லையா? கார் இன்னைக்கு வந்து 5 லட்சம் ரூபா கொடுத்து ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு 10 மாசம் கழிச்சு அந்த காரை சேல் பண்றீங்கன்னா 4 லட்சம் ரூபாய்க்கு தான் சேல் பண்ண முடியும். 6 லட்சம் ரூபாய்க்கு அதை சேல் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க யூஸ் பண்ணி பழமையாகி விட்டது, யூஸ் பண்ணி பழமையாகி விட்டது. இதே கோல்டு இன்னைக்கு வாங்குறீங்க, 10,000 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நாளைக்கு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிற டைம்ல நீங்க கொண்டு போய் அதை சேல் பண்ணீங்கன்னா அங்க என்ன ஆகும்? ப்ராஃபிட். அப்போ வாங்கிய விலையை விட நாம் விற்கக்கூடிய விலையானது அதிகமாக கிடைக்கிற இடத்தில் அதை வந்து ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து எந்தெந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வீடு வாங்குறோம், இன்னைக்கு ஒரு ரேட்டுக்கு வாங்குவோம், ஒரு 25 லேக்ஸ் கொடுத்து வாங்குறோம். 10 வருஷம் கழிச்சு அந்த வீடை விற்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 30 lakhs, 40 lakhs, 50 lakhs, whatever it is, கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அந்த வேல்யூ. ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்க எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த PROFIT AND LOSS concept வந்து மறக்காது. இதுல வந்து இந்த டிஸ்கவுண்ட் பர்சன்டேஜ் தருவாங்க. எப்படி தருவாங்கன்னா, நீங்க ஆடி தள்ளுபடியில ட்ரெஸ் எடுக்க போறீங்க, ஓகேவா? ஸோ அப்ப ட்ரெஸ் எடுக்க போகும்போது உங்களுக்கு வந்து 50% தள்ளுபடி, 70% தள்ளுபடி, 80% தள்ளுபடின்லாம் போட்டிருப்பாங்க. அவங்க அந்த பிரைஸ் குறித்த விலையிலிருந்து ஒரு தள்ளுபடி சதவீதத்தை வச்சிருப்பாங்க. அப்போ அங்க ஸ்லாஷ் போட்டு ஒரு அமௌண்ட் எழுதியிருப்பாங்க. உங்களோட எம்ஆர்பி போட்டு ஸ்லாஷ் பண்ணி கீழே ஒரு அமௌண்ட், அதான் டிஸ்கவுண்ட் போக இந்த வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இந்த பெர்சன்டேஜ் ஆஃப் டிஸ்கவுண்ட் மூலமாக அந்த ப்ராடக்டினுடைய ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா, ஒரிஜினல் பிரைஸ், ஓகே, அதுதான் வந்து குறித்த விலை, மார்க்கெட் பிரைஸ் என்னன்னு தெரிஞ்சதுன்னா அந்த டிஸ்கவுண்ட் அப்ளை பண்ணும்போது கிடைக்கக்கூடிய விலையானது உங்களுக்கு ப்ராஃபிட்டா லாஸா, லாபமா நட்டமா அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? எஸ்.
இப்போ இங்க சிபி 1000 ரூபாய், எஸ்பி 5000 ரூபாய். அதாவது விற்ற விலை, வாங்கிய விலை 1000 ரூபாய், விற்ற விலை வந்து 5000 ரூபாய் கொடுத்துருக்கோம். இதுல வந்து ப்ராஃபிட்டா லாஸான்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகே, ஸோ ப்ராஃபிட் அப்படின்னா என்ன formula? SP minus CP, selling price minus cost price. இதே லாஸ்னா சிபி மைனஸ் எஸ்பியா மாறிடும். ஓகே, ஸோ 5000லேருந்து 1000 லெஸ் பண்ணீங்கன்னா 4000 rupees. So 4000 rupees is the profit. So இதே ரிலேட்டட் தான் உங்க புக்லையும் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன கொடுத்துருக்காங்க இங்க பாருங்க. உங்களுடைய உந்து வண்டி, காரு, மகிழுந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸ் பேண்ட் வாங்கி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ராணி வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆறாவது கேள்வி வந்து சுகன்ல இருந்து பார்க்கணும். சுகன் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் கால் சட்டையை 750 ரூபாய்க்கு வாங்கினார். அது அவருக்கு பொருந்தவில்லை. அதை அவருடைய நண்பருக்கு ரூபாய் 710ற்கு விற்பனை செய்தார். எனில் சுகனுக்கு லாபம் அல்லது நட்டம்? இப்ப இங்க பாருங்க, சுகன் வந்து எவ்வளவுக்கு வாங்குறாங்க? நான் இங்கே போட்டுடுறேன், சரியா? இந்த சிமுலேஷன்ல சில ஈஸி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இந்த சிமுலேஷன்லயே போட்டுடுறேன். ஆனா வேர்டிங்ஸ் என்ன எழுதணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சுகன் வந்து 750 ரூபாய்க்கு வாங்கி 710 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப என்ன ஆகும் இங்க? ப்ராஃபிட்டா லாஸா? லாஸ் இல்லையா? எப்படி? ஏன்னா வாங்கிய விலை வந்து அதிகம், விற்ற விலை வந்து குறைவு. அதனால சுகனுக்கு என்ன ஆகுது? லாஸ் தான் ஆகுது. இப்ப நீங்க என்ன எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, cost price of the jeans pant is equal to rupees 750. இங்க இந்த cost price of the jeans pant அப்படின்னு போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசாலாம் போட வேண்டாம். அப்புறம் selling price of rupees 710 அப்படின்னா here SP is less than CP, கரெக்டா? SP is less than CP. இதனால 710 மைனஸ் 750 போட்டீங்கன்னா மைனஸ் 40 ரூபாய். ஸோ மைனஸ்ல போயிட்டாலே அது என்னது? நட்டம் தான். ஓகேவா?
அடுத்தது ஏழாவது கணக்கு. Somu bought a second hand bike for rupees 28,000 and spent rupees 2,000 on its repair. He sold it for rupees 30,000. Find his profit or loss. இப்ப இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு நல்ல ட்விஸ்டடா இருக்கும். 28,000 ரூபாய்க்கு ஒரு பைக்கை வாங்கி 2,000 ரூபாய் செலவையும் பண்ணி 30,000 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்ப அவருக்கு லாபம் கிடைக்குமா நஷ்டம் கிடைக்குமான்னு கேக்குறாங்க. என்ன கிடைச்சிருக்கும், என்ன கிடைக்கும்? இனி வரக்கூடிய சம்ஸ் எல்லாமே இதே சேம் மாடல்ஸ்ல தான் வரும். வண்டியை வாங்கிய விலை 28,000. 2,000 ரிப்பேருக்கு 2,000. காஸ்ட் பிரைஸ் ஆஃப் பைக் எவ்வளோக்கு வித்தாங்க? 30,000. Selling price. So selling price equal to cost price. ரெண்டும் சமமா இருக்கு. So there is neither profit nor loss. லாபமும் இல்லை. ஏன்னா அவர் என்ன பண்றாரு, 20க்கு வாங்கி 30,000க்கு வித்திருந்தா 2,000 ப்ராஃபிட். அவர் என்ன பண்ணிட்டாரு, 28,000க்கு வாங்கி 2,000 ரூபாய் செலவு பண்ணிட்டாரு. அப்போ அவர் வந்து 30,000க்கு விற்கும் போது அவருக்கு லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, வாங்கின விலைக்கு கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். ரெண்டும் கிடையாது, ப்ராஃபிட்டும் இல்லை லாஸும் இல்லை, அப்படியே நியூட்ரலா போயிடுச்சு, அவ்வளவுதான். ஓகேவா? ஓகே. அடுத்தது எட்டாவது கேள்வி. Muthu has a car worth of rupees 8,50,000 and he wants to sell it at a profit of 25,000. What should be the selling price of the car? அதாவது அவர் வந்து 25,000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வித்தாருன்னா என்ன அமௌண்ட்டுக்கு வித்திருப்பாருன்னு கேக்குறாங்க. முத்து ஒரு மகிழுந்து வண்டியை 8,50,000த்திற்கு வாங்கினார். அதை 25,000 லாபத்திற்கு விற்பனை செய்ய விரும்பினார். எனில் மகிழுந்தின் விற்பனை விலை என்னவாக இருக்கும்? பி சிம்பிள் எல்லாம் விட்டுறாதீங்க, விட்டீங்கன்னா மார்க்கே கிடைக்காது இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம். அவர் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் என்ன? 25,000 ரூபாய் அவருக்கு லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிறாரு. Selling price minus cost price. ப்ராஃபிட்னாலே selling price அதிகமாக இருக்கணும் இல்லையா? அப்போ நமக்கு செல்லிங் பிரைஸ் இங்க தெரியாது. சரி, ப்ராஃபிட் வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு? 25,000 ரூபாய் எனக்கு கிடைக்கணும் ப்ராஃபிட்னு சொல்லிட்டாரு. செல்லிங் பிரைஸ் தெரியாது இல்லையா? சரி, இப்போ இது இந்த பக்கம் கொண்டு வந்துடலாமா? கொண்டு வந்தோம்னா இது என்ன ஆகும்? பிளஸ் ஆயிடுமா? இங்க மைனஸ்ல இருக்கிறது ஆப்போசிட் சைடு வரும்போது பிளஸ் ஆயிடும். கரெக்டா? எவ்வளோ? 8,75,000. 8,75,000க்கு வித்திருந்தாருன்னா 8,50,000 ரூபாய்க்கு வாங்கின காரை 8,75,000 ரூபாய்க்கு வித்திருந்தாருன்னா அவருக்கு 25,000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும்.
ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. Valarmathi sold her pearl set for rupees 30,000 at a profit of 5,000. Find the cost price of the pearl set. Same pattern. அதுக்கு பதிலா pearl setன்னு மாத்தினா போதும். என்ன கொடுத்துருக்காங்கன்னா செல்லிங் பிரைஸ் கொடுத்துட்டு ப்ராஃபிட் கொடுத்துட்டாங்க, காஸ்ட் பிரைஸ் கேட்டிருக்காங்க. அப்படியே டிட்டோ, ஆனா வந்து இது மாறும், அவ்வளவுதான். வளர்மதி அவளுடைய முத்து மாலைய 30,000 ரூபாய்க்கு வித்தாலாம், 5,000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைச்சு. ஓகேவா? சோ அவ வாங்கின விலை என்ன, முத்து மாலைய வாங்கின விலை என்னன்னு கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருந்தாங்க? இந்த கொஸ்டின்ல லாபத்தை கொடுத்துட்டு வாங்கின விலை கேட்டிருக்காங்க. எட்டாவது கேள்வியில விற்ற லாபத்தை கொடுத்துட்டு விற்ற விலையை கேட்டிருந்தாங்க. ஒன்பதாவது கேள்வியில லாபத்தை கொடுத்துட்டு வாங்கிய விலையை கேட்கறாங்க. ப்ராஃபிட் 5,000 ரூபாய், எஸ்பி செல்லிங் பிரைஸ் 30,000 ரூபாய், சிபி தெரியாது இல்லையா? சரி, இப்போ சிபிய இந்த சைட் கொண்டு வந்துருங்க. இதை இந்த பக்கம் கொண்டு போயிட்டீங்கன்னா 5,000 ரூபாய மைனஸ் ஆயிடும். சிபி இந்த பக்கம் வரும்போது ஆப்போசிட் சைடு வரும்போது பிளஸ் ஆயிடும். So CP is equal to rupees 25,000. முத்துமாலை அப்ப எவ்வளோக்கு வாங்கியிருப்பா? 25,000 ரூபாய்க்கு வாங்கினா 5,000 ரூபாய் ப்ராஃபிட்டோட வித்தாங்கன்னா 30,000 ரூபாய். ஓகேவா?
ஓகேவா? அடுத்தது 10வது கேள்வி. சோ இப்ப வந்து உங்களுக்கு என்னென்ன மாடல் தெரிஞ்சுது? ஒரு பொருளின் வாங்கிய விலையோ விற்ற விலையோ கொடுத்து, வாங்கிய விலையும் விற்ற விலையும் கொடுத்துட்டு, காஸ்ட் பிரைஸும் செல்லிங் பிரைஸும் கொடுத்துட்டு ப்ராஃபிட் கேட்டாங்கன்னாலோ லாஸ் கேட்டாங்கன்னாலோ கண்டுபிடிக்க தெரியும். அதே மாதிரி ஒரு பொருளுடைய வாங்கிய விலையையும் ப்ராஃபிட்டையும் கொடுத்துட்டு விற்ற விலை, காஸ்ட் பிரைஸும் ப்ராஃபிட்டும் கொடுத்துட்டு செல்லிங் பிரைஸ் கேட்டா பண்ண தெரியும். அதே மாதிரி செல்லிங் பிரைஸும் ப்ராஃபிட்டும் கொடுத்துட்டு காஸ்ட் பிரைஸ் கேட்டாலும் பண்ண தெரியும். இதே தான் லாஸ் கொடுத்துருந்தாங்கன்னாலும் சேம் அங்க வந்து சிபி மைனஸ் எஸ்பியா மாத்துவீங்க. ஸோ அப்போ ஒரு பொருளினுடைய வாங்கிய விலையையோ அல்லது விற்ற விலையையோ கொடுத்துட்டு அது கூட ப்ராஃபிட் ஆர் லாஸ் ரெண்டையும் கொடுத்துட்டு கொடுக்காத ஒரு விஷயத்த கேட்டாங்கன்னா உங்களால கண்டுபிடிக்க தெரியும். அதுதான் இப்ப இந்த 4 மாடல் இப்ப நம்ம பார்த்தது. இப்ப 10வது கணக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, if Guna marks his product to be sold for rupees 325 and gives a discount of rupees 30, then find the SP அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது குறித்த விலை வந்து 325 ரூபாய், அதுல அவர் வந்து 30 ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் வச்சிடுறாரு அப்படின்னா அவர் எத்தனை ரூபாய்க்கு அந்த பொருளை விற்பார், விற்ற விலை என்ன, செல்லிங் பிரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தள்ளுபடி 30 ரூபாய், செல்லிங் பிரைஸ் விற்ற விலை. 325ல இருந்து 30 கழிச்சிங்கன்னா 200.
ஸோ மார்க்டு பிரைஸ் குறித்த விலை கொடுத்திருக்காங்க, தள்ளுபடி டிஸ்கவுண்ட் கொடுத்திருக்காங்க. அப்போ விற்ற விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ நம்ம எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்னு பாருங்க. அடுத்தது 11வது கேள்வி. A man buys a chair for 1500. He wants to sell it at a profit of rupees 250 and making a discount of rupees 100. What is the MP of the chair? MP னா marked price, குறித்த விலை. அதாவது 1500 ரூபாய்க்கு வாங்கி அதுல 250 ரூபாய் லாபமும் கிடைக்கணுமா, 100 ரூபாய் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கணுமா? அப்படியா இருந்தா அந்த சேரை என்ன விலைக்கு அவர் வித்திருப்பாரு, விற்ற விலை என்ன மற்றும் அதனுடைய குறித்த விலை என்ன குறிச்சிருப்பாரு? அதாவது டிஸ்கவுண்ட்ல அந்த சேரை வந்து விற்கும் போது அவருக்கு 250 ரூபாய் ப்ராஃபிட்டும் கிடைக்கணும். 100 ரூபாய் டிஸ்கவுண்ட், 1500 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டாரு, அதுக்கு வந்து 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் தள்ளுபடி, 250 ருபீஸ் அப்படின்னா அவர் என்ன விலையை இதுக்கு வந்து குறித்திருப்பார், குறித்த விலை என்னவாக இருக்கும், விற்ற விலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது கேட்கறாங்க. ஓகேவா, பார்க்கலாம். இதோட முடிஞ்சுது இந்த எக்ஸசைஸ் அண்ட் இந்த லெசன். 1500 ரூபாய் ப்ராஃபிட் நீடட், அவருக்கு என்ன ப்ராஃபிட் தேவை? 250. டிஸ்கவுண்ட் என்ன கொடுத்தாரு? 100 ரூபாய். ஸோ அப்போ ப்ராஃபிட்டோட ஃபார்முலா என்ன? லாபத்தினுடைய ஃபார்முலா எஸ்பி மைனஸ் சிபி இல்லையா? எஸ். ஸோ ப்ராஃபிட் 250 ரூபாய், எஸ்பி தெரியாது, சிபி 1500 ரூபாய். ஸோ இது எல்லாமே ருபீஸ்ல. ஸோ இது இந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்கன்னா SP is equal to 1500 plus 250 is rupees 1750. Selling price வந்து 1750 ரூபா. இருந்தாலும் அவர் அதுல 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் இதுல கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, 1650 ரூபாய்க்கு வித்தாருன்னா எனக்கு வந்து ப்ராஃபிட் 250 ரூபா கிடைக்காதே. அப்ப நான் என்ன பண்ணும்?
MP minus discount. So இப்போ எஸ்பி என்ன? இது எந்த பக்கம் கொண்டு வாங்க. ருபீஸ் எல்லாம் மறந்துடாதீங்க, மறந்துட்டோம்னா நமக்கு 0 மார்க் போடுவாங்க. மார்க்கெடு பிரைஸ் குறித்த விலை 1850 ரூபாய் சொல்லி 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்தா 1750 ரூபாய்க்கு வித்தார்னா அவருக்கு 250 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். இப்ப கரெக்டா வருதா உங்களுக்கு கால்குலேஷன்? எம்பி மார்க்கெடு பிரைஸ்னா குறித்த விலை. இதோட நமக்கு இந்த பாடம் முடிந்தது. நாளைக்கு நியூ லெசன் ஸ்டார்ட் பண்ணுவோம் நாளைக்கு கிளாஸ்ல. ஸோ இதனுடைய எம்சிக்யூவும் நாளைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஏன்னா இந்த எக்ஸசைஸ்ல எல்லா ப்ராப்ளமுமே நம்ம இப்போ கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். ஸோ எந்த ப்ராப்ளமும் நம்ம ஸ்கிப் பண்ண ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க. நீங்க எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.